கிளி 50 பைசா, எலி 45 பைசா. இன்னும் ஒரு பையிலும் காணோம். அவன் கிளி ஜோசியம் மட்டும்தான் பாப்பான். நான் எலியும் சேர்த்து வச்சு பாக்குறேன், ஒருத்தனும் வரமாட்டேங்கிறானே. ஒருவேளை நம்ம ஜாதகம் சரியில்லையோ? வந்துட்டா பெருசா காலங்காத்தால குச்சியை தூக்கிட்டு பொண்டாட்டியா லட்சணமா வீட்டுல இருந்து வேலை செய்வோம்னு இல்லாம புருஷனுக்கு போட்டியா கைரேகை ஜோசியம் பார்க்க வந்துட்டா.
போனது வந்தது இருக்கிறது இல்லாதது எல்லாத்தையும் புட்டு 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 வச்சிடறேன் சார்.
விடாமலே நான் வைக்கிறேன் சார். நடக்க போறது நடக்காது, ஓடுறது ஓட போறது, எல்லாத்தையும் விலாவரியா நான் சொல்றேன் சார்.
ரெண்டு பேர்ல காசு வாங்காம யார் ஜோசியம் பாக்குறது?
காசு வேணாம் சார், கடனுக்கு நான் சொல்றேன். வா சார்.
அடியே, இப்ப தாண்டி புரியுது நீ எதுக்கு ஜோசியம் பார்க்க வர்றேன்னு. ஆள் பிடிக்க வர்றேன் அப்படித்தானே?
ஆளும் பிடிப்பேன் காலும் பிடிப்பேன்.
அடாடா, உங்க சண்டையை வீட்டுல வச்சுக்கலாமே.
நீ வா சார், இது ஒரு அலைச்சல் கேஸ்.
அலசல் கேசா? சட்டை இன்னைக்கு வீட்டுக்கு வா, சிலிப்பிற சிலிப்பு ஒண்ணு.
நல்லா உட்கார் சார். அடே எலிப்பையா, ஐயாவோட ராசிக்கு கூண்ட விட்டு வெளியே வந்து ஒரு நல்ல சீட்டா பொறுக்கி எடுப்பா. வா வா. உள்ள போ. ஆஹா, ஆதிசங்கரர் படம் சார். இதுக்கு என்ன பலன் தெரியுமா?
அவர மாதிரி காவி கட்டிட்டு தேசாந்திரம் போன்னு சொல்லுவாரு, அவர் பேச்ச கேட்காதே.
அடியே, உனக்கு ஈடு கொடுக்க முடியாம நான் தாண்டி ஒரு நாளைக்கு தேசாந்திரம் போக போறேன் சார். ஜெகத்குரு படம் உங்களுக்கு வந்ததால ஜேங்கிற இடத்துல பேர் ஆரம்பிக்கிற ஒரு பெரிய மனுஷனுடைய உதவி கண்டிப்பா கிடைக்கும்.
உங்க வாக்கு பறிச்சுட்டா உங்களை பெருசா கவனிக்கிறேன். ஜெயசீலன்.
யாரு என்னன்னு தெரியாத ஒரு புது ஆளை இந்த வீட்டுல தங்க வைக்க நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
அவர் யாரா இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும், முகத்தை பார்த்தா நல்ல மனசுனா தெரியுது. அவரை இந்த வீட்டுல தான் தங்க வைக்க போறேன்.
இப்படி நல்ல மாதிரி நடிச்சு கையில கிடைச்சு சுருட்டிட்டு எத்தனை பேர் கம்பி நீட்டி இருக்கான்னு உனக்கு தெரியுமா? ஆமாம் தம்பி.
வழக்கத்துக்கு மாறா இவ்வளவு ஒத்துமையா அமைதியா இருக்கீங்க.
இப்பதான் புயல் அடிச்சு ஓஞ்சிருக்கு, நீ வந்துட்டல்ல பூகம்பம் தான்.
அது வழக்கமா அவங்க வீட்டுல ஏற்படுறதா. அது போகட்டும், ஒரு சந்தோஷமான செய்தி, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதுவும் நீ சொன்ன ஜெயலலிதா ஆசாய் மூலமா.
எப்படி நம்ம எலி ஜோசியம்
அட்டகாசம். எனக்கு உதவி செய்யணுமே.
எதுவா இருந்தாலும் என்ன கேளு, உனக்கு என்ன வேணும்னாலும் தரேன்.
ரொம்ப சந்தோஷம். நான் மாசம் மாசம் 100 ரூபாய் பணம் தர்றேன். என்ன தெரிய ஒரு பொண்ணு வருவா, அதை அவகிட்ட கொடுத்துடணும்.
யார் அந்த பொண்ணு?
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். நான் சொன்ன மாதிரி பணம் கொடுக்கறதுக்கு தயார்னா சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க.
அவ யாராச்சும் இருக்கட்டும், அவளுக்கு உனக்கு காதல் எதில் இல்லையே, என்கிட்ட சொல்லிட்டுப்பா. அப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
அது பத்தி மட்டும் ஏதாவது கேட்டீங்க, இனிமே இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன்.
தப்புப்பா, ஒண்ணும் கேட்க மாட்டேன். வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், போய் கை காலை கழுவிட்டு வா.
என்ன சட்டை
வெந்நீரா போட்டு வைக்கிற வெந்நீரு, அதுலயே அவனை முக்கி எடுக்கிறேன்.
முக்கிய இருக்கிற மகாகட்ட பாரு. எனக்கு இருக்கிற கவலையெல்லாம் அந்த 150 ரூபா வாங்க போற பொண்ணு யாரு, அவளுக்கு இவனுக்கு என்ன உறவு, அவ யாரா இருக்கலாம்?
உன் நிம்மதியை கெடுக்க அவன், ஏன் நிம்மதியை கெடுக்க இவன். எனக்கு வர்ற கோபத்துக்கு கல்ல எடுத்து நசுக்கிக்கலாம் போல தோணுது.
யோ என்னையா நெசமாவே கோச்சுக்கிட்டியா? யோ நான் படபடன்னு பேச அவ்வளவுதாயா? உன் மேல எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா? யோ எனக்கு அது ரொம்ப
தன்னானே நானே தன்னானே.
நல்லா போடுங்க.
எப்பா சமையல் சீதாபதி ஐயா, கூட்டு பொரியல் வடபாயசம் அப்பளம்னு சாப்பாடு அட்டகாசமா இருக்கணும்.
கவலையப்படாதீங்க, நல்ல ஹோட்டலா பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
யோ, இந்த வீட்டுல நீ எதுக்கே இருக்க?
சமையலுக்கு தான்.
சக்க பிரதமனும் மலபார் அவியலும் முக்கியமா வேணும். சாப்பாடு ஏ ஒன்னா இருக்கணும்.
எல்லாம் இன்னைக்கே வா.
பின்ன நாளைக்கா?
இன்னைக்கு என்ன சார் விசேஷம்?
10 வருஷத்துக்கு அப்புறம் எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் என்ன பாக்கிறதுக்காக வந்திருக்காங்க.
அவங்க இந்த ஊர்ல இருக்காங்களா?
கோட்டயத்துல ஒரு ஏலக்காய் எஸ்டேட் இருக்கு, அதை பாத்துக்கிட்டு அங்கேயே இருக்காங்க.
இத்தனை நாளா உங்களுக்குள்ள வெறும் கடித போக்குவரத்து தான்.
அம்மா அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்காங்க. தங்கச்சி தான் மத மத மதம் வளர்ந்துட்டா. ஆனா என் தங்கச்சிக்கு தமிழ் சுட்டு போட்டாலும் வராது. கேரளாவிலே பிறந்து கேரளாவிலே வளர்ந்துட்டாளா, மலையாளம் தான் நல்லா பேசுவா.
அம்மா எப்படி?
ஐயோ, தமிழ் பிரமாதமா பேசுவாங்க. ஆனா அடிக்கடி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். சந்திரா, சந்திரா,
சேட்டன் என்ன விழிச்சோ?
இது யாருன்னு சொன்னீங்க?
என் தங்கச்சிப்பா, என் கூட பிறந்த ஒரே தங்கச்சி.
நிச்சயமாக உங்க தங்கச்சி இல்லை. எந்த கோயில் வேணாலும் அடிச்சு சத்தியம் பண்ணுவேன், தயவு செஞ்சு ஏமாந்துறாதீங்க.
மோனே, யார் இந்த கிராக்கு?
என் செக்ரட்டரி.
எடோ செக்ரட்டரி, பெத்தவன் நான் குத்துக்கள் மாதிரி கக்கத்தில் நிக்கிறேன்.
கக்கத்திலையா? Spelling mistake.
ஓ, பக்கத்துலயா?
ஆமா, என்ன வச்சுக்கிட்டே இவ்வளவு உன் தங்கச்சி இல்லைங்கிறானே, இப்படி ஒரு செக்ரட்டரி உனக்கு தேவையா?
நியாயமான கேள்விதான், பதில் சொல்லுங்க.
இவ கண்டிப்பா உங்க தங்கையா இருக்க முடியாது. காரணம் இந்த மோதிரம். இதே மோதிரத்தோட இந்த ஊர்ல பல தடவை இவளை நான் பார்த்திருக்கேன்.
அடடே, நீ அதை சொல்றியா? அன்னைக்கு நீ 150 ரூபா பணம் கேட்டு நான் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் ஃபீல் பண்ணி அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்கலாம்னு ஒன்னு தேடிட்டு வந்தேன். நீ ஒரு மார்வாடி கடையில இந்த மோதிரத்தை விலைக்கு விற்கிறத பார்த்தேன். நானே ஒரு விலை பேசி இந்த மோதிரத்தை வாங்கிட்டு வந்தேன். அத இவ அவகிட்ட பிரசன்டேஷனா கொடுத்திருக்கா. அவ்வளவுதான். இதெல்லாம் தப்பு.
காரணம் என்னவோ சரியா தான் இருக்கு. ஆனா நிச்சயமா சொல்றேன், இவ உங்க தங்கை இல்லை.
எடோ, 10 மாதம் சுமந்து நானே செத்து
செத்தா
இல்ல பெத்து ஆளாக்கி கூட்டிட்டு வந்திருக்கேன். அவளை பார்த்து இவனோட தங்க இல்லைன்னு சொல்றேன். இன்னும் கொஞ்சம் விட்டா என்ன அவளோட நாயே இல்லைன்னு சொல்லுவ போல இருக்கே.
தாயே இல்லைன்னு சொல்லுவ போல இருக்கே.
அதே
தியாகு, கூட பிறந்த அண்ணனும் பெத்த தாயும் சொல்றாங்க, நீங்க ஏன் வேணா அலட்டிக்கிறீங்க? போய் உங்க வேலையை பாருங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவன் கேக்க பிடிச்சு திருகணும் போல இருக்கு.
அம்மா மூக்க.
மூக்க.
அவன் தான் தெரியாதனமா உளறானா, நீங்க எதுக்கு அம்மா கோவப்படுறீங்க?
அது சரி, ரொம்ப நேரமா கையில சிகரெட் வச்சுக்கிட்டே அலையிறியே, நெருப்பட்டி இல்லையா?
அதுவா, சிகரெட் தான் என் கையில, லைட்டர் அவ கையில.
ஏன் அப்படி?
3 மணி நேரத்துக்கு ஒரு சிகரெட் தான் பிடிக்கும். இது அம்மாவுடைய ஆர்டர். தாத்தா, 3 மணி நேரம் ஆக போகுது போல இருக்கு. கமா,
இன்னும் 5 நிமிஷம் பாக்கி இருக்கு, எல்லாரும் சாப்பிட வாங்க.
யோ ஜோசியம், எனக்கு ஒரு சந்தேகம். ஒரே உருவத்துல 2 பேர் இருக்க முடியுமா?
ஒரே உருவத்துல நான் 3 பேரை பார்த்திருக்கேன்.
3 பேரையும் ஒன்னா பாத்திருக்கியா?
ஒன்னாவே பார்த்திருக்கேன்.
எங்க?
தெய்வ மகன் சினிமா படத்துல 3 சிவாஜி ஒன்னா வருவாங்களே.
அடச்சே, அவர் சினிமாவில கேட்கலையா, நிஜ வாழ்க்கையில கேக்குறாரு. நீ சொல்லு கண்ணா.
ஒண்ணுமில்ல, என் பொண்டாட்டி மாதிரியே ஒருத்தி என் முதலாளியோட தங்கச்சியை சொல்லிட்டு வந்திருக்கா. உயரம், உருவம், நிறம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
உனக்கு கல்யாணம் ஆச்சா?
கல்யாணம் ஆகி விவாகரத்து முடிஞ்சு போச்சு.
அது சரி, ஏன்பா விவாகரத்தாச்சு?
அதை பத்தி மட்டும் கேட்காதீங்கன்னு உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன்ல.
என்னப்பா நீ சொன்னா தானே பாரம் குறையும்.
வசதியான இடத்தை வேண்டாம்னு சொல்லிட்டியே, உன் வருங்கால மனைவி எப்படி இருக்கணும்னு நீ எதிர்பார்த்த?
சீவி முடிச்சு தலை நிறைய பூ வச்சிருக்கணும். நெத்தியில அகலமா ஒரு குங்குமம் போட்டு 8 கஜ புடவைய இழுத்து போத்துற மாதிரி கட்டிருக்கணும். கால்ல மெல்லிசா ஒரு கொலுசு மாட்டிக்கிட்டு குடும்ப பாங்கா இருக்கணும்.
கையில குறி சொல்ற குச்சி ஒண்ணு இருக்கணுமா?
அதெல்லாம் எதுக்கு?
வயசு எத்தனைக்குள்ள இருக்கணும்?
மனசு மட்டும் ஒத்து போயிட்டா வயசு என்னப்பா வயசு.
நல்லா சொன்ன இருக்குன்னு
வியாதி குழந்தைய வச்சு அந்த பொண்ணை புடிச்சிட்ட நீ கில்லாடி ஆளுப்பா.
பொதுவாவே எனக்கு குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்கும், எனக்கு குழந்தை என்ன உசுறு.
சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கி உண்டாகணும்னு என் குலதெய்வம் மாரியம்மன் வேண்டிக்கிறேன்.
நம்ம குலதெய்வம் சங்கிலி கருப்பனுக்கு பொங்கல் வைக்கணும், படையல் படைக்கணும்னு கேட்டியா?
சங்கிலி கருப்ப, மாரியப்பன், கொப்ப, சுப்ப எல்லாத்தையும் ஒன்னா உட்கார வச்சு படைச்சிருவான். கவலையை விடு, நீ கதையை சொல்லுவா.
குழந்தைய பார்க்க அடிக்கடி இந்த வீட்டுக்கு போக ஆரம்பிச்சேன். எங்களுக்குள்ள சாதாரணமா இருந்த நட்பு கொஞ்சம் நெருக்கமாயிடுச்சு. ஒரு நாள் ஆபீஸ் விஷயமா நான் வெளியில போக வேண்டியிருந்தது. ஆபரேஷனுக்காக ஹாஸ்பிட்டல் சேர்த்திருந்த குழந்தை திடீர்னு இறந்துருச்சு. திரும்பி வந்தனா ஆறுதல் சொல்றதுக்காக வீட்டுக்கு போனேன்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, கோர்ட்ல விவாகரத்துன்னு முடிவாயிடுச்சு. மாசம் 150 ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அந்த பணத்தை நீ என்கிட்ட வந்து வாங்கிக்க சொன்னியா?
ஆமா, இதுக்கிடையில என் முதலாளியோட தங்கச்சின்னு சொல்லி அவள மாதிரியே ஒருத்தி அங்க நுழைஞ்சிருக்கா. அவ உண்மையிலேயே என் முதலாளியோட தங்கச்சி தானா, இல்ல என் பொண்டாட்டி அங்க போய் வேஷம் போட்டிருக்காளான்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்கேன் நான்.
இதுல குழப்பமே தேவையில்லை. நிச்சயமா அவ உன் பொண்டாட்டிதான், ஏதோ திட்டம் போட்டு தான் இங்க வந்திருக்கான்.
இந்த ஆளு முதலாளி, இவர் சம்சாரத்துக்கு என்ன மாமனா மச்சானா? கண்டிப்பா அந்த பொண்ணு பொண்டாட்டியா இருக்க முடியாது, தங்கச்சி தான்.
இல்ல பொண்டாட்டி தான்.
ஏய், தங்கச்சி தான்.
யோ, பொண்டாட்டி தான்.
எதை வச்சு நீ பொண்டாட்டின்னு சொல்ற?
ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறது நம்ப முடியாத விஷயம்.
ஏன் நம்ப முடியாது? ஒரே மாதிரி ரெட்ட பிறவைங்க இருக்கிறது இல்ல? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படி இருக்கலாம் இல்லையா?
அது கூட பிறந்த பொறப்பியா?
யாரு கண்டா இவர் சம்சாரத்தோட அப்பா ஒரு காலத்துல அந்த முதலாளி வீட்டு பக்கமா போய் மேய்ஞ்சிருக்கலாம் இல்லையா?
அடடா, நிறுத்துங்க. என் முதலாளிக்கு பூர்வீகம் கோட்டயம், என் பொஞ்சாதிக்கு பூர்வீகம் திருச்சி. என் முதலாளியோட தங்கச்சிக்கு சுட்டு போட்டாலும் தமிழ் வராது, என் பொஞ்சாதிக்கு சுட்டு போட்டாலும் மலையாளம் வராது. வந்திருக்கிறவா மலையாளத்துல பிறந்து கட்டுறான்.
என் பொண்டாட்டிக்கு கோபம் வந்தாலும் சரி, குஷி வந்தாலும் சரி, என்ன சடையன்னு தான் சொல்லுவா. அது அவ தாய்மொழி. அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஆபத்தோ ஆவேசமோ வரும்போது தன் தாய்மொழியில தான் கத்துவா. நீ என்ன பண்ற? வீட்டுக்கு இருக்கிற அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆபத்தை உண்டு பண்ற. அவ மலையாளத்துல கத்துனான்னா உன் முதலாளியோட தங்கச்சி, தமிழ்ல அலறினான்னா உன் பொண்டாட்டி. எப்படிமா என் யோசனை? ஐயோ
யோ ஜோசியம், நீ உருப்படியே சொன்ன ஒரே யோசனை இதுதான். நான் வரேன்.
பாத்தியா என்ன பத்தி அவர் என்ன சொல்லிட்டு போனார்?
கடவுள் உனக்கு பெருசா மூளையை கொடுத்திருக்கானே தவிர.
ஐயோ,
சரி அதை விடு. அந்த பொண்ணை பத்தி என்ன விஷயம்ங்கிற?
நிச்சயமா அந்த பொண்ணு முதலாளியோட தங்கச்சி தான்.
இல்ல பொண்டாட்டி தான். என்ன பந்தயம் கட்டுறேன்?
பொண்டாட்டியா இருந்தா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், தங்கச்சியா இருந்தா
நான் மட்டும் அடிச்சுக்கிறேன்.
ஆரம்பிச்சுடலாமா? கொஞ்சம் தள்ளி கொண்டாங்க.
யோ, யார் யா நீ?
சிகை அலங்காரம் சின்னசாமி. மொட்டன்னு சத்தம் வந்தது, உள்ள நோங்கிட்டேன்.
யோ, பந்தயமே இப்பதான் கட்டியிருக்கோம், அதுக்குள்ள கடையை பரப்பி கத்தி வேற திட்டுறியா?
தொழில் ஆர்வம் துடிச்சிட்டு இருக்கேன். முதல் மொட்டை நீதான்.
சிகை அலங்காரம் தேவைப்படும் போது சொல்லி அனுப்புறோம். அப்ப வந்து நீங்க கை வச்சா போதும்.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், வர்ற வழி போற வழிதான் நானே வந்து கண்டு.
சந்திரா, என் கண்ணே, உனக்கு ஏதோ திருஷ்டி விழுந்திருக்கு. நாளைக்கே சுத்தி போடுறேன். கண்டதை பார்த்து பயந்துக்காதம்மா.
சரி அம்மி.
உன் அழகுக்கும் உன் குணத்துக்கும் உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப கெடுத்து வச்சிருக்கணும். என்ன அது இல்ல சீதபேதி.
கொடுத்து வச்சிருக்கணும்? சீதாபதி,
அது என்னமோ தெரியலப்பா, என் வாயில பேதி பேதின்னே வருது.
அத வாயில வரக்கூடாதுமா.
என் மகன் மேல என் மகன் வச்சிருக்கிற பாசத்தை பார்க்கும்போது நான் எவ்வளவு சந்தேகப்படுறேன் தெரியுமா?
சந்தோஷப்படுறீங்க இல்ல?
ஆமா.
சொல்லி தொலைக்கிறது.
நான் வேற என்ன சொன்னேன்?
ரெண்டுல ஒண்ணு தோடு.
எதுக்கியா?
தோட நடுவிரல. அப்ப வந்திருக்கிறவ தியாகுவோட முதலாளிக்கு தங்கச்சி தான்.
ரெண்டுல ஒன்னத்தோட வந்திருக்கிறதா தியாகோட பொண்டாட்டி தான்.
ஆட்காட்டி
ஐயோ ஐயோ, இப்படி ஒரு அறிவுபூர்வமான தம்பதியோட அறிவு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் சொன்ன மாதிரி அவ உன் பொண்டாட்டி தானே?
தங்கச்சி தானே?
பொண்டாட்டி தானே?
நீங்க ஏன் அப்படி பறக்குறீங்க?
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒரு பந்தயம் கட்டி இருக்கிறோம். அவ தங்கச்சியா இருந்தா இவ தலை மொட்டை,
அவ பொண்டாட்டியா இருந்தா இவர் தலை பொட்டை.
சிகை அலங்கார சின்னச்சாமி கத்தியோட அரைஞ்சுகிட்டு இருக்கான்.
சரி, அப்புறம் என்னாச்சு?
அவ அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு காரியம் பண்ண. எந்த குருவாயூரப்பான்னு மலையாளத்துல கத்தினாலே தவிர தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லல.
அப்போ அவ தங்கச்சி தான் சிகை அலங்கார சின்னச்சாமி.
யோ, இன்னும் முடிவாகலையா? அவ பாஷை மாத்திக்கலாம், பழக்க வழக்கத்தை மாத்திக்க முடியாது. அமெரிக்கா போனாலும் இட்லி சாம்பார் கிடைக்காதான்னு அலையிற நாக்கு நம்ம தமிழ்நாட்டு நாக்கு. அதனாலதான் சொல்றேன், உன் பொண்டாட்டிக்கு பிரியமான ஒரு பதார்த்தத்தை சமையல்ல விட்டு பாரு. அவ விரும்பி விரும்பி சாப்பிட்டான்னா விஷயம் என்னன்னு புரிஞ்சிடும்.
கரெக்ட். என் பொண்டாட்டிக்கு பாவக்கான உசுறு, பச்சையாவே வாங்கி வச்சு தின்னுட்டு இருப்பான்.
அப்போ பாம்பு கிடைச்சாலும் சாக மாட்டா.
அப்போ ஒரு பாம்பை புடிச்சு கடிக்க விடுவோம்.
இப்போ பாவக்காய் கொடுத்து பார்த்து வர்றேன். சீதாபதி, எல்லாம் நான் சொன்ன மாதிரி தானே?
பாவக்காய் பச்சடி, பாவக்காய் கூட்டு, பாவக்காய் பொரியல், பாவக்காய் பாயசம், இப்ப பாவக்காய் சாம்பார் போயிட்டே இருக்கு.
சீதாபதி வேகம் வரும், எனக்கு வல்லாத விசுக்குன்னும்.
சீதா பாதி போடு.
நான் முழுசாவே வந்திருக்கிறேனே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த சீதாபதி கையால சாப்பிட்டா இன்னும் 2 கவலம் கூடவே உள்ள போகும்.
ஐயோ,
என்னமா
சந்திரா, சந்திரா என்ன இது? கூட்டானല്ല விஷமான. ഇയാൾ കൈപ്പിക്ക കൊടുത്ത് എന്നെ കൊല്ലാൻ ശ്രമിക്കാണ്.
பாவக்கானா கீதாவுக்கு உயிர். இவ பேயா அலறாளே.
எடோ சீதா விதி.
என்னமாச்சு?
பாவி ஆவக்காய அள்ளி போட்டு சொல்ல மாட்டேன் நீ.
பாவக்காய்
பாவக்காய அள்ளி போட்டு என் பொண்ணு சாப்பாட்டுல மண்ணாரி போட்டுட்டீங்க.
பாவக்காய் சாப்பிடுறது என்ன தப்பு? உடம்புக்கு நல்லது.
வாய் மூடு. என் பொண்ணுக்கு பாவக்காய பிடிக்காது. இதை விட சுருளி விதை அரைச்சு குடிச்சாலும் குடிப்பான்.
அரளி விதை.
அரளி விதை. நீ யார கேட்டுக்கிட்டு சாம்பார் வச்ச பாவக்காய்?
யாவு சார் தான் வைக்க சொன்னாரு.
எடோ செக்ரட்டரி, இது உன் வீடா என் வீடா? சமையல்ல வலையிட நீ யாரு?
ஏதாவது புரியுதா? தலையிட.
உன் தலையை கிள்ளிடுவேன். என் பொண்ணுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்காம நீ எப்படி சொல்லலாம்?
மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிருங்கன்னா விட்டுடுவேனா? அவ்வளவு பாவக்காய் சாம்பாரை நீ தான் சாப்பிடணும்.
நல்ல ஆளு சார் நீங்க. இந்த பாவக்காய் பாலிடிக்ஸ்ல என்ன மாட்ட விட்டீங்க. பேசாம இந்த வேலையை விட்டுட்டு எங்க சித்தப்பாவோட நான் சலூனுக்கு போயிட போறேன். சிலோனுக்கு போயிட போறேன். இந்த அம்மாவோட பேசி பேசி இவங்க வியாதி எனக்கு தொத்திக்கிச்சு. அப்ப நான் வரட்டுமா?
யாருக்கு மொட்டை அடிக்கிறதுன்னு முடிவாகி போச்சா?
இந்த ஆள்தாயா?
ஏவா குஞ்சுக்கோ. ஏமா கொஞ்சம் தண்ணி கொண்டா.
யோ, நீ சும்மாரியா? அவ ஏதோ வெறுப்புன்னு சொன்னா நீ வலிச்சுட்டு போல இருக்க.
அப்ப அம்மா ஜெயிக்கலையா?
அது இனிமே தான் தெரியணும்.
யாரு வீட்டுக்கு புதுசா விருந்தாளி?
விருந்தாளியும் இல்ல பெருசாலியும் இல்ல, மொட்டை அடிக்க வந்திருக்காங்க.
ஆமா, நீ போற விஷயம் என்னாச்சு?
அதை ஏன்பா கேக்குறேன்? பாவக்காய் சாப்பிட்டதும் அவன் வாந்தி எடுத்துட்டான்.
அப்போ அவ உன் பொண்டாட்டி இல்லையா? வா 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 வா. யோ, இவ தலையில கைய வையா. 5 நிமிஷத்துல இவள நான் மொழு மொழுன்னு பாக்கணும்.
ஏமா குத்து.
சும்மாரியா. அவ வாந்தி எடுக்கிற மாதிரி பாவனை பண்ணிருப்பான்னு ஏன் நினைக்க கூடாது?
அப்படியே இருக்கலாம்.
அவ யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு ஏன் தலைய மொட்டை அடிக்கிறதுலயே இருக்கியா நீ?
அப்போ நான் வரட்டா?
இருந்து சாப்பிட்டு போய போய.
காலங்காத்தா யார் முகத்து மூச்சுன்னு தெரியல. முதல் போனியே செவ செவத்து போச்சு.
அடியே, உனக்கு அதிர்ஷ்டம் மச்சம் இருக்குடி. இல்லன்னா இன்னைக்கு உன் தலை தப்பிச்சிருக்குமா?
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் எனக்கு அதிர்ஷ்டம் மச்சம் இருக்கியா? அதனாலதான் உன் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு.
கரெக்ட். மச்சன்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது. ஒருத்தி பாஷையை மாத்திக்கலாம், பழக்க வழக்கங்களை மாத்திக்கலாம், ஆனா உடம்புல இருக்கிற அங்கடையாளங்களை மட்டும் மாத்திக்கவே முடியாது. என் பொண்டாட்டி முதுகுல பளிச்சுன்னு தெரியற மாதிரி ஒரு கருப்பு மச்சம் இருக்கு. அதை வச்சு அவ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
ஏடா கூடமா எட்டி பார்த்து முதுக டின்னு கட்டிட்டு வர போறான்.
அப்படியே வந்தாலும் வெந்நீர் ஒத்தடம் கொடுக்க நான் இருக்கேன், நீ போ. யோ, இன்னைக்கு ஜோசியத்துல எவ்வளவு சம்பாரிச்ச?
என்ன ஒரு 5 ரூபாய் இருக்கும்.
அவ்வளவு என்கிட்ட கொடுத்துட்டியே, சாராத்துக்கு என்னையா பண்ணுவ? இந்தா 2 ரூபாய் வச்சுக்க.
ஐயோ ஐயோ, என்னையும் ஒரு பொண்ணையும் முடிச்சு போட்டு நீங்க என்னென்னமோ பேசுறீங்க. சன்னியாசத்துக்கு போற என்ன சம்சாரி ஆக்கிடாதீங்க அத்தா.
ரவி, ஏதோ ஒரு அல்ப காரணத்துக்காக இவ புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டான். அவன் மனசை மாத்தி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்க்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு நிறைய பொய்களை சொல்லி நாங்க நாடகம் நடத்திட்டு இருக்கோம். நீ சன்னியாசத்துக்கு போ, போறதுக்கு முன்னாடி இந்த நல்ல காரியத்துக்கு உதவி செஞ்சுட்டு போப்பா.
எப்பேற்பட்ட நல்ல காரியம், என் பிறவி பயனை அடைந்து விட்டேன்.
இவனை முதல்ல மாத்துங்க.
என்ன என்ன பண்ண போறீங்க?
சாவியில இருந்தா கல்யாண மாப்பிள்ளைன்னு எவன் நம்புவான்? அதனாலதான் உங்க தொடைய மாத்த போறேன். இது உடைய மாத்த போறேன் சாமி.
அப்படியா? என்னம்மா அபல அஞ்சுகம். அம்மா, ஏன் உன் புருஷன் உன்னை வேண்டான்னு தள்ளி வச்சுட்டான்? எதிர்ட்டுக்காரனை பாத்தியா?
கல்யாணம் ஆன பொண்ணை பார்த்து நாக்கு நரம்புறாம இப்படி ஒரு கேள்வியை கேட்கறான். பாத்துட்டு சும்மா நிக்கிறியே, நீ ஒரு பொம்பளையா? நீ ஆம்பளையா நீ?
ചേട്ടാ, എനിക്ക് കേരളത്തിലേക്ക് തിരിച്ചു പോകാൻ ഇഷ്ടമല്ല. ഞാൻ ഇവിടെ തന്നെ കല്യാണം കഴിച്ച് ഇവിടെ തന്നെ താമസിക്കാൻ പോകാണ്.
இப்ப என்னம்மா சொல்ற, உண்மை புரிய மாட்டேங்குது.
அவன் திரும்பி ஊருக்கு போறதுக்கு தெரியும் இல்லையா, இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இருக்கணுங்கிற.
ஓஹோ,
என்ன சார் மலையாள தமிழ் டிரான்ஸ்லேஷன் நடக்குது?
யாகோ, என் தலையெழுத்து பார்ப்பா. சொந்த சிஸ்டர்ட்ட பேசுறதுக்கு அம்மா மொழிபெயர்க்க வேண்டியிருக்கு.
அம்மா பேசுறதுக்கு நான் விளக்கம் தர வேண்டியிருக்கு. ஐயா, பாப்பாவுக்கு உடனடியா ஒரு தமிழ் வாத்தியார் ஏற்பாடு பண்ணி தமிழ் சொல்லி கொடுத்தா என்ன?
நான் இருக்கும் போது எந்த வாத்தியாரும் சந்திராவுக்கு தமிழ் சொல்லி தரக்கூடாது. நான் தான் சொல்லி தருவேன்.
மம்முட்டி, உன் பேரையே உனக்கு ஒழுங்கா தமிழ் எழுத தெரியாது, வீணா இருக்கு இதெல்லாம். ஐயா, நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளை, உங்களுக்கு ஏங்க இந்த சிரமம்லாம்?
நான் தான் சொல்லி தருவேன்.
அடம் பிடிக்காதடா, கை நட்டு அப்புறம் கஷ்டப்படுவேன். உனக்கு எதுக்குப்பா வீண் தரமா? வேற வேலைக்கு ஜாலியா சாப்பிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே.
என்ன பயமுறுத்துறீங்களா? டெஸ்ட் பண்ணி பாருங்க.
சரி, எங்க சொல்லு, தமிழுக்கு எத்தனை உயிர் எழுத்து?
3 எழுத்து. உ இ இர், உயிர்.
நல்ல வேலை உயிர்னு சொன்னியே. இந்த அம்மா மாதிரி வேற எதையாவது ஏடா கூடமா சொல்லாம. அடடடடா, ஐயா பயங்கர புத்தாலி. பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்க என்னென்ன அருமையான திட்டமெல்லாம் போடுறாரு.
நான் நினைக்கிறேன் ஐயா நிச்சயமா தியாகுவுக்கு சந்திராவை கூட்டி கொடுத்துருவாரு.
சேர்த்து வச்சிருவாரு.
நான் வேற என்ன சொன்னேன்?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை சொன்னீங்க எனக்கு கெட்ட கோபம் வரும்.
காபி பிரமாதம்பா.
இது டீ.
தியாகு, என் பொண்ணு உனக்கு வரதட்சணை கொண்டு வந்திருக்கா.
ஐயோ ஐயோ, அது கல்யாணத்துக்கு போது கொடுக்கிறது, இது குரு தட்சணை.
ஆமா ஆமா, கையில வாங்கிட்டு கையோட டியூஷன் ஆரம்பிச்சுப்பா. குடுமா.
ഇന്നു മുതൽ നിങ്ങളാണ് എന്റെ ആശാൻ. ഈ ദക്ഷിണ മേടിച്ച് എന്നെ ആശീർവദിക്കുക.
கூடிய சீக்கிரமே தமிழ்ல நீ நல்லா தேர்ச்சி வரணும்னு அந்த தமிழ் கடவுள் முருகனை வேண்டிக்கிறேன்.
சந்திரா, நீ நல்லா தமிழ் படிச்சு ஔவையார் மாதிரி வரணும்.
ஔவையார் கிழவிங்க
தெரியும் சந்திரா, தமிழர்கள் பழங்குடி மக்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி வளர்ந்த மூத்த குடி தமிழ் குடிம்பாங்க.
அதனாலதான் சாராய கடையில அப்படி ஒரு கூட்டம். மூத்த குடி தமிழ் குடின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சும்மா இருக்கடும். தமிழர்களுடைய பெருமை பத்தி கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல கங்கையை மீட்டாங்க, கடாரத்தை மீட்டாங்க.
ஆனா இப்போ மார்வாடி கடையில வச்சிருக்கிற கடியாரத்தை மீட்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீ இங்க இருந்த தமிழுக்கே பெரிய அழுக்கு தெரியுதுல்ல?
இழுக்கு
கொஞ்சம் பாடத்தை ஆரம்பிக்க விடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நம்ம ரெண்டு பேரையும் தான் போக சொல்றாரு.
ஏமாத்தினா வரல கடிச்சிருவேன்.
வரக்கூடாத நேரத்துல வந்துட்டனோ?
அப்படியெல்லாம் ஒண்ணு தப்பு தானே நடக்கலப்பா. வரும்போதே என்ன யோசனையா வர்ற?
அனாவசியமா ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு இதே பொழப்பா போச்சு. ஆமா என்ன?
என் முதலாளியோட தங்கச்சி சந்திராவுக்கு தமிழ் கத்துக் கொடுக்க போய் பெரிய தலைவலியா போச்சு.
எப்படி?
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு முறமாப்பிள்ளை வச்சிருக்கான். அவனை விட்டுட்டு என்னத்தான் கட்டிக்க வேணும் அடம் பிடிக்கிறான்.
கட்டிட்டு போயேன்.
அதானே
கல்யாணம் செஞ்சுக்கிற மனநிலையில இப்ப நான் இல்ல.
பொண்ணே, என் தம்பி மாதிரி நினைச்சு பழகுறேன். நான் சொல்றதை கேளு. உனக்கும் பொஞ்சாதிக்கும் ஒண்ணுமில்லைன்னு ஆயிப்போச்சு. இனிமே அவ கூட சேர்ந்து நீ வாழ போறதும் இல்ல. எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசா கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு ஒண்ணு இல்லப்பா.
ஆமா தியாகு, என் பொண்டாட்டி சொல்றதுதான் சரின்னு படுது. இந்த சின்ன வயசுல நீ ஒண்டிக்கட்டையா இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
இது நிதானமா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
ஆமாமா, யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஒரு பீச் பார்க்ல உட்கார்ந்து யோசிச்சா யோசனை நல்லா வரும்.
எங்க உட்கார்ந்து யோசனை பண்ணா என்னங்க?
அது இல்லப்பா, யோசனை வர வேண்டாமா?
கட்டில் உட்கார்ந்தாலும் யோசனை வந்துருமா? ஏய்
ஏமா என்ன நிக்கிற? சாப்பிட அடிச்சுட்டு போ.
வரும்.
இப்பதான் அம்சமா இருக்குது. நான் போய் என் கையால பரிமாறுறேன்.
அந்த பொண்ணு கையால பரிமாறணுங்கிறதானே செட்டப்ப. நீ எதுக்கு குறுக்க போய் கக்குற நிக்கிற?
போதும் போதும்.
சந்திரா நிறைய போடு. தியாகு வெக்கப்படாம சாப்பிடு. அவ உனக்கு மனைவி தானே?
மாணவி மாணவி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். தியாகு, என் தங்கச்சிக்கு தமிழ் டியூஷன்லாம் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
எழுத்துக்கள் ஓரளவு கத்துக்கிட்டாங்க.
ஆஹா,
இப்ப அரிச்சுவடியில இருந்து ஆத்திச்சூடி வரைக்கும் டேப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
கத்து கொடுக்கறத வீட்டுக்கு வெளியில போய் கத்து கொடு. வீட்டுக்குள்ள கத்து கொடுத்த எங்க அம்மா பக்கத்துல இருந்து கழுத்து அறுப்பாங்க.
சார், இன்னைக்கு என்ன விசேஷம்னு சொல்லவே மாட்டீங்களா?
Wedding day.
யார் வெட்டிங் டே?
ஏன் வெட்டிங் டே தான்
என்ன சார் அது? 3 மாசத்துக்கு முந்தி நான் இங்க வந்தப்போ ஒரு வெட்டிங் டே கொண்டாடினீங்க, அதுக்குள்ள இன்னொரு வெட்டிங் டேவா?
அது வந்து அம்மா.
என்ன உனக்கு தான் ரெண்டு சம்சாரம் ஆச்சப்பா. தியாகு, அது வந்து ரெண்டாவது சம்சாரத்தோட வெட்டிங் டே, இது வந்து முதல் சம்சாரத்தோட வெட்டிங் டே.
அப்படியா?
தண்ணி போட்டா எல்லாத்தையும் மறந்துடுவே நீ.
நீ இந்த ஸ்வீட் சாப்பிடுப்பா, அப்படியே இருக்க சாப்பிடுங்கிறேன்.
போதும் சார்.
தண்ணி தண்ணி. இந்த வீட்டுல சமையல்காரன் தானே?
ஆமா.
பேபி கேட்டா கொடுக்க வேண்டியதானே?
ஓ, காபியா?
நான் வேற என்ன கேட்டேன்?
உங்களோட பெரிய போராட்டமா போச்சு. காபிக்கு பேபி, சோறுக்கு சேரு, மோருக்கு பீரு. ஆமா, நீங்க சந்திராவுக்கு அம்மா வேஷம் கட்டுறதுக்கு முன்னால என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஸ்பெஷல் நாடகத்துல ஜீரோயின் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
கிழிஞ்சது போ. தமிழ் தான் விளையாடுறதுன்னு நினைச்சேன், இங்கிலீஷும் அப்படித்தானே? ஆமா, இங்க எப்படி அன்னாட கூலியா கான்ட்ராக்டா?
அன்னாட கூலியா? கான்ட்ராக்டியா? 5000 ரூபாய்.
5000 ரூபாயா? அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து முட்டிக்கிட்டே
கட்டிக்கிட்டு. அதான பார்த்தேன், அவன்ல முட்டிக்கணும்.
இந்த முடிப்பு தொழிலையே விட்டுட போறேன்.
அப்பாடா, நடிப்பு தொழில் தப்பிச்சது. ஆனா பாவம் மாப்பிள. அம்மா, கட்டிக்கிறதான் கட்டிக்கிறீங்க, சூடு சொரண ரோஷம் மானம் எதுவுமே இல்லாத புறம்போக்கு பயலா பார்த்து கட்டிக்கிங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, அவனுக்கு நல்லது.
சீதாபதி, அந்த புறம்போக்கு பையன் நீதான். சமையல் எல்லாம் ரெடியா?
இதோ மண்ணெண்ண, இதோ தீப்பொட்டி, இத பய மேல ஊத்தி தீ குளிக்க வச்சிருவோம்.
எப்பா சாராயா
தெனாவட்ட பாத்தியா? ஏன்பா ஜெயசீலா சார் படாத பாடுபட்டு பிரிஞ்சிருக்கிற புருஷன் பொஞ்சாதிய ஒண்ணு சேர்த்து வைக்க பாக்குறாரு.
நீ எரியற வீட்டுல புடுங்குறது லாபம்னு சில்லறை சம்பாதிக்கிறியே.
நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
என்ன முடிவு?
டீ குடிக்கிறது தான்.
தீ குளிக்கிறது. பாவிகளா!
என்ன
சந்திராவையும் தியாகியும் எரிச்சிடாதீங்க. அவங்க வச்சுதான் சம்பாதிக்கணும் நான் பிளான் பண்ணிருக்கேன். போகும்போது கவனிச்சுட்டு போறேன்.
மூஞ்சி முகர கட்டே பாரு. டீ குளிக்கிறது அவங்களுக்கு இல்ல, உனக்கு தான்.
ஐயோ, எவ்வளவு?